وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم: أشد الناس بلاء الأنبياء، ثم الأمثل فالأمثل، ثم الذين يلونهم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஹாத்தமுல் அம்பியாஇ சய்யிதுல் தகியா ஹபீபுனா ஷஃபீஉனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய காலங்களில் அல்லாஹு தஆலா நம்மை பரிபூரணமான ஆஃபியத்தோடு அல்லாஹு தஆலா வாழ வைப்பானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய காலங்களில் பயனுள்ளதாக கழிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பாவங்களை விட்டும் பாவங்களின் தொடர்பை விட்டும் அல்லாஹ் நம்மை தூரப்படுத்தி வைப்பானாக, பரிசுத்தமாக்கி வைப்பானாக. அவனுடைய மகஃபிரத்திற்கும் ரஹ்மத்திற்கும் உரியவர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சொர்க்கவாசிகளாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. நாளை மறுமையில் குர்ஆனுடைய ஷஃபாஅத்திற்குரியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஹப்பத்தையும் அவர்களோடு இருக்கிற நேசத்தையும் நெருக்கத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களில் அல் அம்பியா அப்படின்னு ஒரு சூரா. அல் அம்பியா என்றால் நபிமார்கள் என்ற அர்த்தம். நபிமார்கள் என்ற தலைப்பில் குர்ஆனில் ஒரு சூரா உண்டு. இது குர்ஆனுடைய அரை ஜுசு இடம்பெற்றிருக்கும். இந்த அல் அம்பியா என்ற அந்த சூரா குர்ஆனுடைய 30 ஜுசுக்கள்ல அரை ஜுசு இந்த சூரா அல் அம்பியா என்ற சூரா இடத்தை பிடித்திருக்கும். இந்த சூறாக்களில் மிக முக்கியமாக அல்லாஹ் 4 நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான்.
நான்கு நபிமார்கள் வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நான்கு நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அந்த நான்கும் நமக்கு பெரிய பாடம். அல் அம்பியா, நபிமார்கள் என்று தலைப்பிட்டு அல்லாஹ் நாலு நபிமார்களுடைய வாழ்க்கையை கடந்து செல்லுகிற ஒரு சில நிகழ்வுகள், அந்த நபிமார்கள் வாழ்க்கையில சந்தித்த சோதனைகளும் கஷ்டங்களும். முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது ஹஜ்ரத் சக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இந்த நான்கு நபிமார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மிக முக்கியமாக இந்த நான்களையும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மிகப்பெரிய சோதனைக்குள் ஆக்கப்பட்டவர்கள் இந்த நான்கு நபிமார்கள். அல்லாஹ் தஆலா நபிமார்கள்னாலே சோதனை தான். நபிமார்களுடைய வாழ்க்கை இருக்குத நம்மள மாதிரி சாதாரண வாழ்க்கை கிடையாது. எந்த நபியையும் அல்லாஹ் சாதாரணமாக விட்டது கிடையாது. ஏன்னா அவன் எவ்வளவு தூரத்திற்கு ஒருவரை நேசிக்கிறானோ அவ்வளவு தூரத்திற்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுப்பான் அல்லாஹ். அவனை நெருங்க நெருங்க கஷ்டங்களும் சோதனைகளும் தான் அதிகமாகும். உலகத்தில் சோதனைக்கு சொந்தக்காரர்கள் நபிமார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா. உலகத்தில் கடுமையாக சோதனைக்குரியவர்கள் நபிமார்கள், அதற்கடுத்த சாலிஹீன்கள், நல்லோர்கள். அப்ப அல்லாஹ்வோடு யாரெல்லாம் நெருங்கி நெருங்கி வருகிறார்களோ அவர்களெல்லாம் உலகத்தில் பெரிய சோதனைகளை தான் சந்தித்திருக்கிறார்கள். நபிமார்களின் வாரிசு என்பது சோதனைகள் தான். ஒரு சஹாபி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டாங்க இல்லையா, நான் அல்லாஹ்வை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு அந்த சஹாபி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வை நேசிக்கிறதாக இருந்தா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னார். அந்த சஹாபி அல்லாஹ்வை தான் மஹப்பத் வைக்கிறேன்னார். ரப்ப நேசிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அவர் நான் அல்லாஹ் இன்னி உஹிப்புல்லாஹ், நான் அல்லாஹ்வை விரும்புறேன்னார், அல்லாஹ்வை நான் காதலிக்கிறேன்னார், அல்லாஹ்வை நான் நேசிக்கிறேன்னார். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொல்ற வார்த்தையை யோசிச்சு சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், இல்ல யா ரசூலல்லாஹ், நான் தெளிவா பேசுறேன், என் ரப்ப நான் ரொம்ப நேசிக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், மூமின்கள் அல்லாஹ்வை அளவு கடந்து நேசிப்பார்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். மூமின்கள் ரப்பத்தான் அதிகமா நேசிப்பாங்க, அவர்கள் தான் மூமின்கள், எல்லாத்தையும் விட அதிகமாக அல்லாஹ்வை நேசிப்பாங்க. நபி சொன்னாங்க, யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னாங்க. அவர் மூணாவதும் சொன்னார், இன்னி உஹிப்புல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வை நிச்சயமா நேசிக்கிறேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியானால் துஇத்தலில் பலா, சோதனைக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். சோதனை, அல்லாஹ்வை நேசிக்கிறவங்களுக்கு சோதனை அவ்வளவு வேகமாக வந்து சேர்ந்துரும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரப்ப நேசிக்கும் பொழுது எவ்வளவு தூரத்திற்கு எப்படி தங்கம் இருக்குது பாருங்க. தங்கம் எப்ப ஜொலிக்கும்? அது ஒரிஜினல்ங்கிறது நெருப்புல போட்டு போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தங்கம் எப்படி நெருப்புல போட்டு உருக்க உருக்க அது எப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஜொலிக்க ஆரம்பிக்குதோ, அதே மாதிரி அல்லாஹ் அவன் விரும்புற நல்லடியார்கள்ல நோய், கஷ்டம், சோதனைகள் இப்படி போட்டு புரட்டி எடுத்து அப்பதான் அல்லாஹ் தாலா ஜொலிக்க வைக்கிறான். ஏன்னா ரப்ப நெருங்கும் போது அந்த சோதனைகளை சந்திச்சு ஆகணும். உலகத்துல நபிமார்கள் மாதிரி யாரும் சோதனைகளை சந்திச்சதில்லை. ஏன்னா உலகத்துல அதிகமாக அவன் நேசிச்சது நபிமார்களை தான், நபிமார்களை நேசிச்சான். எனவேதான் நபிமார்கள்ல ரொம்ப நான் சொன்னது போல நபிமார்கள்ல உலகத்துல ஓரளவுக்கு நல்ல வாழ்ந்ததுன்னா நீங்க 1.25 லட்சம் nabimarkal ல விரல் விட்டு எண்ணியலாம். ஆனால் காலமெல்லாம் அல்லாஹ் அப்படி சோதனையை வைக்கல. கிட்டத்தட்ட நபிமார்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் சோதனைகள், இதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தெளிவான வார்த்தை. எனவேதான் அல்லாஹ் அந்த நபிமார்கள்ல இருந்து 4 நபிமார்களை அல்லாஹ் பொறுக்கி எடுக்கிறான். அந்த 4 நபிமார்களை நமக்கு பாடமாக அல்லாஹ் தருகிறான். இந்த 4 நபிமார்களுக்கும் நான் கொடுத்த சோதனைகள், இவர்கள் ஒவ்வொருவர்களும் வெவ்வேறு விதத்தில் சோதிக்கப்பட்டார்கள். ஆனா அதே சமயத்துல பிரச்சனைகள்லையும் சோதனைகள்லையும் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து எப்படி வெளிவரணுங்கிறத நபிமார்கள் வழியாக நம்ம கத்துக்கணும். இந்த வரலாறு சொல்றதனுடைய நோக்கம் என்னன்னா, நபிமார்கள் 4 சோதனைகள்ல மாட்டினாங்க. ஆனா இந்த 4 நபிமார்களும் அந்த சோதனைகள்ல இருந்து எப்படி வெளியே வந்தாங்க? மிக முக்கியமாக 4 பேர்களும் 4 துவாவை முன் வச்சு வெளியே வந்தாங்க. அல்லாஹ் இந்த சூரத்துல் அம்பியால சொல்றது அதுதான். 4 நபிமார்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் சக்கரியா அலைஹிஸ்ஸலாம். நம்ம மறக்க கூடாது. குர்ஆனை நீங்கள் அம்பியாவை எடுத்து பாருங்க. இந்த 4 நபிமார்களுடைய சோதனைகளை சொல்லிட்டு 4 பேர்களும் 4 துவாவை செய்யறாங்க, தனித்தனி துவாவா. அந்த 4 துவா என்ன? நபிமார்களுக்கு தானே தெரியும் ரப்பு எப்படி துவா செஞ்சா நம்மள சோதனைகள்ல இருந்து விடுவிப்பாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த அல்லாஹ்வோடு நெருக்கத்தில் இருந்திருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தொடர்புல இருக்கிறாங்க, மலக்குமார்களுடைய தொடர்புல இருக்கிறாங்க. எனவே அப்ப அந்த துவாவை நம்ம வாழ்க்கையில கத்துக்கணும். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய சோதனைகள்ல இருந்து துவாவை மாதிரி நமக்கு வாழ்க்கையில நமக்கு எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் விடுவிப்பை வாங்கி தர்றது வேற எதுவும் கிடையாது. அப்ப அதுல முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், மிகப்பெரிய அளவில் நெருப்பிலே போடப்பட்டார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக பிரம்மாண்டமான நெருப்பு குண்டத்தில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போடப்படுகிறார்கள். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெரும் சோதனை. உலகமே அவர்களுக்கு எதிராக நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி நெருப்புல போடுறாங்க. அப்போ ஒரு துவாவை ஓதுனாங்க. இரண்டாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி உலகத்துல சோதனைகள் அனுபவிச்சவங்க யாரும் கிடையாது. நிறைய சோதனை அல்லாஹ் கொடுத்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த சோதனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்களுடைய நோய், உடல் ரீதியான நோயினால் தாக்கப்பட்டாங்க. அவங்களுடைய குடும்பம் பொருளாதாரத்துல பெரிய சோதனைக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சோதனை சாதாரண விஷயம் கிடையாது. உடம்பெல்லாம் அப்படியே கொப்பளங்களாக வந்து அதிலிருந்து புழுக்கள் வந்து அதிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை அல்ல. 18 வருஷம் நோய் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து.
உடல் ரீதியாக இந்த நோயை கொடுக்கிறதுக்கு முன்னால, அதுக்கு முன்னால வசதியான வாழ்க்கை, கிட்டத்தட்ட 13 குழந்தைகள் என்றெல்லாம் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து கொண்டிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை ஒரே நாள்ல சூனியமா போச்சு. நின்னு முசல்லா விரிச்சு தொழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ஒருவர் வந்து சொன்னார், உங்களுடைய வியாபார ஸ்தலம் அப்படியே நெருப்பினால் கரிஞ்சு போச்சு, உங்களுடைய வீடு இடிஞ்சு விழுந்து 13 பிள்ளையும் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நின்னு தொழுதுட்டு இருக்கிறாங்க, 2 ரக்கா தொழுது முடிக்கிறாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து சொல்றாங்க, உங்க குடும்பம் உங்க வியாபாரம் கண்ணிமைக்கிற நேரத்துல முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஅதானி சும்மா அகதா, கொடுத்தவன் அவன் எடுத்தான் அப்படின்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது எழுந்திரிச்சு தொழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனே கொடுத்தான், அவன் கொடுத்ததை அவன் ஏற்றுக்கொண்டான், திரும்ப அவன் வாங்கிக்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு திரும்ப தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்குவம் வேணும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு பின்னாலதான் பொருளிலும் குடும்பத்திலும் அவர் வெற்றி பெற்று விட்டார் தெரிஞ்ச உடனே மூணாவது உடல் ரீதியான சோதனை அல்லாஹ் 18 வருஷமாக நோயை கொடுத்தான். இப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நோயில 18 வருஷம் கழிச்சு ஒரு துவா செஞ்சாங்க, அல்லாஹ் அந்த நோயில இருந்து விடுவிச்சான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல மாட்டினாங்க, ஒரு துவா செஞ்சாங்க, அதுல இருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தான். இனி மூணாவது வாங்க, ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். நமக்கெல்லாம் தெரிஞ்சது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய கடலுக்கு நடுவுல ஒரு மீனுடைய வயிற்றுல போய் மாற்றாங்க இல்லையா? கடல்ல இருந்து தூக்கி எறியப்பட்ட, கப்பல்ல இருந்து தூக்கி எறியப்பட்டாங்க. கப்பல்ல இருந்து தூக்கி எறியப்பட்டு ஒரு மீனுடைய வாய்க்கு இரையாகி வயிற்றுக்குள்ள போனதற்கு பின்னால் யாரும் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இவரை விழுங்கியதற்கு பின்னால் அந்த மீன் கடலினுடைய ஆழம் வரை சென்று விட்டதாம். கடுமையான இருள், கடும் இருள், கடலுடைய ஆழத்துல கடும் இருளாக இருக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அந்த கடுமையான இருள்ல ஃபனாதா ஃபுல்லுமாத், ஒரு இருள் அல்ல, நிறைய இருளுக்கு மத்தியில என்ன சப்தம் போட்டாலும் எங்கேயும் கேட்காது, காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, யார் இருக்கிறா? அப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ஃபனாதா ஃபுல்லுமாத், இவர் கடலுக்கு அடியில் சிறை வைக்கப்பட்டார் மீன் வயிற்றில். எப்படி தப்பிச்சு வெளியே வந்தார்? பெரிய சோதனையில ஒரு துவா செஞ்சார், நான் வெளியே கொண்டு வந்துட்டேங்கிறான். இது மூணாவது. நான்காவது ஹதரத் சக்கரியா அலைஹிஸ்ஸலாம். நமக்கெல்லாம் தெரியும், நீண்ட காலங்களாக அல்லாஹ் சக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை சோதிச்சது பிள்ளையை கொடுக்காம. ரொம்ப வருஷமா பிள்ளை இல்லாம அல்லாஹ் சக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வச்சு 100 வருஷத்துக்கு பின்னால ஒரு பிள்ளையை கொடுத்தான், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த பிள்ளையை கொடுத்து சின்ன வயசுல ஒரு 20 வயசு இருக்கும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், 20 வயசு பிள்ளை வாலிபமாகி வளர்ந்து வர நேரத்தில் ஹதரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் தொழுது கொண்டு இருக்கிற பொழுது யூதர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை வெட்டி அவங்களுடைய தலையை தட்டுல வச்சு முன்னால கொண்டு வந்து வச்சாங்க சக்கரியா அலைஹிஸ்ஸலாம்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையில நடந்த சோதனைகள் எல்லாம் நீண்ட காலங்களாக பிள்ளை இல்ல, பிள்ளையிலிருந்து வெளியே வந்தாங்க. அதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய சோதனை அதில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்திற்கு. அந்த மகனையும் 20 வயசுல யூதர்கள் கொன்னாங்க மாத்திரமல்ல, அதில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தையும் அதுக்கு பின்னால துரத்துறாங்க. மகனை கொலை செஞ்சுட்டு தந்தையை துரத்துறான், ஓடுகிறார். ஒரு கட்டத்தில் ஒரு மரம் அழைக்கிறது, என்னிடம் வந்து யூதனிடம் இருந்து ஒளிந்து கொள் என்று சொன்னவுடன் அதில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த மரம் கர்கத் என்ற மரம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொஞ்சம் அந்த இடத்துல தெரியாம விட்டுட்டாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை கியாமத்தில் முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் இறுதி யுத்தம் நடக்கும், இதுதான் கடைசி யுத்தம், அத்துடன் யூதர்களுடைய கதையை முஸ்லிம்கள் முடிப்பாங்க, நாலா புறங்களிலும் யூதர்களை துரத்தி துரத்தி முஸ்லிம்கள் வெட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா இடத்திலையும் முஸ்லிம்கள் வெட்டுவார்கள், முஸ்லிம்களுக்கு எல்லாம் உதவி செய்யும். கற்கள், மரங்கள், ஒரு மரம் அழைக்கும், தால் வா, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கிடக்கிறான், ஃபக்துலுஹு, யா முஸ்லிம் நீ வா, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கிடக்கிறான், ஃபக்துலுஹு, அவன் கதையை முடின்னு சொல்லி சொல்லும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப கூட சொன்னாங்க, கர்கதுன்னு ஒரு மரம் இருக்கிறது, அது யூத மரம், அது மட்டும்தான் யூதனை காட்டி கொடுக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஓடிக்கொண்டு இருக்கிற பொழுது அந்த இடத்துல ஒரு மரம் அழைத்த உடனே அந்த கர்கதுங்கிற மரம் என்று தெரியாமல் இவங்க போய் உள்ள போய் என்ன செஞ்சிட்டாங்க, அது அப்படி இவரை மூடிக்கொண்டது. ஒரு கட்டத்தில் யூதர்கள் அந்த பக்கமாக வருகிற பொழுது இவர்களுடைய ஆடையினுடைய ஒரு பகுதியை வெளியே காட்டிவிட்டது. ஃபவுதிஅ ஃபீ மின்ஷார், அப்படியே மரத்துக்கு மேல வச்சு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை ரெண்டு துண்டா வெட்டிட்டாங்க யூதர். வயக்துலூன நபியீன பிகைரி ஹக், அல்லாஹ் சொல்லுவான், எத்தனை நபிமார்களை இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள் தெரியுமா யூதர்கள் என்று குர்ஆன் சொல்லும். அப்ப நபிமார்களுடைய வாழ்க்கையில 4 நபிமார்கள் பெரும் சோதனைக்குள் உட்படுத்தப்பட்டார்கள். ஆனால் அந்த சோதனைகளிலிருந்து இந்த நபிமார்கள் வெளிவந்ததற்காக அவங்க செஞ்ச துவா இதுதான் மிக முக்கியமானது. முதலாவது அல்லாஹ் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவாவை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லலன்னா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல நெருப்புல போடும்போது துவா ஓதுனாங்க. நபி சொன்னாங்க. என்ன துவா? புகாரியில வருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னாங்க. நெருப்புல போட்ட உடனே அந்த வார்த்தையை தான் சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், என்னுடைய பொறுப்புக்கு அவனே சிறந்தவன், எனக்கு பொறுப்பெடுக்கிறதுல அவனே சிறந்தவன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, மலக்குமார்கள் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, நான் காப்பாத்துறேன், நான் யாரும் தேவையில்லை, யாரும் வேண்டாம், யார் உதவியும் வேண்டாம். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், வெறும் ஒரு துஆவை மட்டும் நம்பி நெருப்பில் இறங்கினார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நெருப்புனா பக்கத்துல இருந்து தூக்கி போடுற நெருப்பு அல்ல.
ஃபி முன்ஜனீக், புகாரில வருது. அப்படியே ஒரு பீரங்கி மாதிரி ஒரு பெரிய ஆயுதத்தை வச்சு அதுல இருந்து தட்டுவாங்க. ஏன்னா பக்கத்துல போய் தூக்கி போட முடியாது. அப்படி பாஞ்சு போய் விழுந்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்புல. அந்த துவா தான் கூனி பர்தம் வஸ்ஸலாமன் அலா இப்ராஹிம். அல்லாஹ் சொல்லுவான், இப்ராஹிமுக்கு குளிராக, ரொம்ப குளிராகவும் அதே சமயத்துல ரொம்ப சூடாகவும் இல்லாம நடுத்தரமாக சலாமத்தாக நீ மாறிடுன்னு சொல்லி அல்லாஹ். இனி அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 18 ஆண்டு காலங்களாக நோயில மாட்டிக்கொண்ட ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருஷமா வாயே திறக்கல. யா அல்லாஹ் எனக்கு ஷிஃபாவை கொடுன்னு சொல்லி சொல்லவே இல்லை. 18 வருஷம் துவா கேட்காம ஒரு நோயாளியாக 18 வருஷம் இருந்துட்டு எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துக்கிட்டவங்க வெறும் மூணே மூணு பேர் தான். ஒரு நபியை ஏத்துக்கிட்டவங்க 3 பேர் தான் ஈமான் கொண்டவங்க. அப்போ அப்படி வாழ்க்கையில, தனி வாழ்க்கையில கஷ்டம், ஊரை விட்டு துரத்தப்பட்டாங்க, எல்லாரையும் விட்டு ஒதுக்கப்பட்டாங்க. ஒரு நபி தீண்டத்தகாதவர்களாக தனி ஊர்ல இருந்து துரத்தப்படுறாங்க. அப்படி ஒரு நேரத்துல 18 வருஷத்துக்கு பின்னால அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்று ஓதப்பட்ட வசனத்துல ரப்பி, ரப்பே, அன்னி மஸ்ஸனிய துர்ரு, நோய் என்னை தொட்டிருக்கிறது, வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளர். அவ்வளவுதான், வேற எதுவுமே கேட்கல. என் நோயை நீக்கு, என்னை சரிப்படுத்து. அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நோய் என்னை தொட்டிருக்கிறது, நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளர். அல்லாஹ் சொன்னா ஃபஸ்தஜபுனா, எப்ப வாய் திறப்பாரு நம்ம பார்த்துட்டே இருந்தோம். அவர் இந்த துஆவை செஞ்ச உடனே ஃபஸ்தஜபுனா, உடனே நம்ம இறங்கிட்டோம். இறங்கி அல்லாஹ் சொன்னா மின் துர்ரின், அவரை நோயை நீக்கணும் மட்டுமல்ல, துஆங்கிறது எவ்வளவு பெரிய வலிமையானது. வ ஆத்தைனாஹு அஹ்லஹு வ மிஸ்லஹும் மஅஹும், அவர் குடும்பத்தை திரும்ப ஹயாத்தாக்கி கொடுத்தங்கிறான் அல்லாஹ். மௌத்தான 13 பிள்ளைகளை அல்லாஹ் திரும்ப ஹயாத்தாக்கி கொடுக்கிறான். குர்ஆனுடைய வார்த்தை மட்டுமல்ல, ஒமிஸ்லஹும் மஅஹும் ரஹ்மத்தம் மின் இந்தினா, அதை விடவும் செழிப்பாக திரும்ப அல்லாஹ் வாழ வைக்கிறான். துஆங்கிறது அப்படித்தான். ஒரு துஆ நம்ம வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுரும். கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், சோதனையில சிக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த துஆ நம்ம வாழ்க்கையை அப்படியே மாத்திரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 வருஷம் மக்காவுல பட்ட கஷ்டத்துல ஒரு துஆ தான் செஞ்சாங்க. மக்காவை விட்டு துரத்தப்பட்ட உடனே கண்ணீர் வடித்து கடுமையான அந்த இருட்டு நேரத்துல சொந்த ஊரை விட்டு ராத்திரியோடு ராத்திரியா இப்படி ஓடுறதை நினைச்சு ரசூலுல்லாஹ் வருத்தப்பட்டு கஅபால 2 ரக்காத்து கூட தொழுகிறதுக்கு அனுமதி தரவில்லையே இந்த சமுதாயம் என்று தான் நேசிக்கிற அந்த கஅபாவை பார்த்து, தான் நேசிக்கிற அந்த மக்காவை திரும்பி குர்ஆன் சொல்கிறது, ஒரு துஆவை தான் செய்தார்கள். ரப்பி அத்கில்னி முத்ஹல சித்க் வ அக்ரிஜ்னி முஹ்ரஜ சித்க் வஜஅல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. யா அல்லாஹ், நான் நேசிக்கிற ஊரில் இருந்து நான் நேசிக்கிற ஊர்ல இருந்து என்னை வெளியாக்கி இருக்கிறாய். எனவே நான் எந்த ஊருக்கு நான் போறேனோ அதையும் நேசமுள்ள ஊராக ஆக்கிவை என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஜஅல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா, நான் எந்த ஊருக்கு போறேனோ அதுல எனக்கு நல்ல பலமான இஸ்லாமிய அரசை நிறுவுவதற்கு உதவி செய்.
நபியினுடைய அந்த ஒரு துவா தான். அந்த துவா மதீனால இஸ்லாமிய ஆட்சி உருவாகிறதுக்கு காரணமா இருந்துச்சு. எனவே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவாவை தான் செஞ்சாங்க, அவங்க வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. அல்லாஹ் சொல்லுவான், வஹுத் பியதிக தகசன், அய்யூபே அந்த நோய் போகிறதுக்கு அல்லாஹ் சொன்னான், நீங்க அப்படியே தரையில அடிங்கன்னு சொல்லி சொன்னான். அல்லாஹ் தரையில ஒலரி காலை வச்சு அடிங்கன்னு சொன்ன உடனே அதுல இருந்து ஊற்று வந்தது. அந்த ஊற்றில் அல்லாஹ் குளிக்க சொன்னான். இனி அல்லாஹ் தாலா வானத்திலிருந்து அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இதுவரைக்கும் உலகத்துல யாருக்குமே நம்ம கேலியா சொல்லுவோம் இல்லையா, கேலியாக தங்க மழை பெய்யுமான்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு தங்க மழையை அல்லாஹ் பொழிய வச்சான். அல்லாஹ் ஒரு துவால எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டான். தங்க மழை பொழியுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்னால. வேகமா போய் இவர் அப்படியே அந்த தங்கத்தை பூரா பொறுக்க ஆரம்பிச்சிட்டார். அல்லாஹ் கேட்டான், என்ன அய்யூபே இத்தனை வருஷமா இப்படி கஷ்டத்துல இருந்தீங்க, இப்ப பணம்ன உடனே இப்படி வேகமா போய் எடுக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், உன் நேமத்தை நீ தரும்போது நான் போய் அதை எடுக்கலன்னா நாளைக்கு என் நேமத்தை தந்தேன்னா நீ உதாசீனப்படுத்திட்டு நீ சொல்லிடக்கூடாது இல்லையா? நேமத்தை தந்து சோதனையை தரும்போது நான் சபரா இருந்தேன், இப்ப நீ நேமத்தை தர அருட்கொடையை நீ பொழியிற, என் நேமத்தை நான் தரும்போது நீ பேசாம இருந்துட்டியே என்று நீ ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுங்கிறதுனால நான் அதை போய் எடுத்தேன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையை ஒரு துவா மாத்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையை ஒரு துவா மாத்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையை ஒரு துவா மாத்துச்சு. இனி ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பிரபலமான துவா அல்லாஹ் அதையும் என்று சொல்கிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றுக்குள் போகும் பொழுது ஒரு துவா செஞ்சுட்டு தான் அந்த கப்பல்ல இருந்து விழுந்தாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர ரப்பு இல்லை, உன்னை தவிர நாயன் இல்லை. இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரன், நான் அநியாயக்காரன். இந்த வார்த்தையை சொல்லிட்டு விழுந்துட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், ஃபஸ்தஜப்னா, உடனே நாம் பதில் சொல்லிவிட்டோம். அல்லாஹ் அங்கேயும் சொன்னான், ஃபஸ்தஜப்னா வனஜ்ஜைனாஹு மினல் கம், அவருடைய கவலையை இருளில் இருந்து அவரை நம்ம காப்பாத்தணும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்றான், வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இப்படித்தான் மூமின்களையும் நம்ம பாதுகாப்போம், மூமின்களையும் காப்பாத்துவோம், நீங்களும் இந்த துவா ஓதுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் தாலா யூனுஸ் நபியை காப்பாத்துனதோட நிப்பாட்டல. அல்லாஹ் சொல்றான், நான் மூமின்களையும் காப்பாத்துவேன், அவங்களும் இந்த துவாவை ஓதட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கவலைகள்ல இருந்து கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு யூனுஸ் நபி கேட்ட துவாவை மாதிரி சிறந்த துவா வேற எதுவுமே கிடையாதுன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை பத்தி சொன்னாங்க. ஹைர், இனி நான்காவது நபி ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். நீண்ட காலங்களாக பிள்ளைகளே இல்லாமல் இருந்த ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு 80-90 வருஷத்தை தாண்டிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தாம் பிள்ளைக்காக அவர் கேட்ட துவா என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ரப்பி லா தஸர்னி ஃபர்தா வ அன்த கைருல் வாரிசின். அவ்வளவுதான் சொன்னார்.
அதையும் அல்லாஹ் இங்க ஓதப்பட்ட அம்பியா சூறால சொல்றான். என்ன அழகான ஒவ்வொரு நபிமார்கள் கேட்ட வார்த்தையை கவனிக்கணும். ஏன்னா ரப்புட்ட எப்படி கேட்கணுங்கிறத அவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். ரப்பி லா ததர்னி ஃபர்தா, யா அல்லாஹ் என்ன தனி ஆளாக விட்டுறாத. அவர் கேட்டார், ரப்பி லா ததர்னி ஃபர்தா, என்ன தனி ஆளா விட்டுறாத, சந்ததி இல்லாம விட்டுறாத என்ன. வாந்த ஹைருல் வாரிசீன், நீதான் சந்ததிகளை கொடுப்பவர்களில் மிகச் சிறந்தவன். சந்ததிகளை கொடுக்கறதுல, வாரிசுக்காரர்களை கொடுக்கறதுல உன்னை விட சிறந்தவன் யாரும் கிடையாது. அவ்வளவுதான். அல்லாஹ் சொன்னா ஃபஸ்தஜப்னா வவஹப்னா லஹு யஹ்யா, உடனே நாம் பதில் சொன்னோம், யஹ்யாங்கிற பிள்ளையை நாம கொடுத்தோம் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறுகிற பெரும் படிப்பினை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல துஆவை மாதிரி ஒரு வலிமையானது உலகத்துல எதுவும் கிடையாது. துஆ வணக்கங்களுக்கெல்லாம் மூளை நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம வணக்கசாலிகளாக இருக்கிறதுக்கு கூட துஆ பல நேரங்களில் காரணமாக இருக்கும். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நம்முடைய வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றி போடுகிற, புரட்டி போடுகிற ஒரு துஆ நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ்ட்ட கபூல் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா அதுவே நம்முடைய வாழ்க்கையினுடைய வசந்தத்திற்கு காரணமாகும். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட துஆக்களை அதிகமாக கேட்க சொல்லி சொன்னார்கள். மாத்திரமல்ல, எந்தெந்த நேரங்களில் துஆ கேட்க வேண்டும் என்று அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஹஜ்ஜத்தினுடைய நேரம் துஆ கபூலாகிற நேரம் நாங்க. இமாம் ஜும்மாவுடைய நாள்ல துஆ கபூலாகிற நேரம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்ரிப் பாங்குக்கு முன்னால் துஆ கபூலாகிற நேரம் நாங்க. ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கிற நேரம் துஆ கபூலாகிற நேரம். நோன்பு வைக்கிற சகர் நேரம் துஆ கபூலாகிற நேரம். ஒவ்வொரு இபாதத்தும் முடிகிற பொழுது துஆ கபூல். நான் சொல்றேன், இது எல்லாமே ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. ஃபைதா ஃபரகத ஃபன்சப், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஒரு வணக்கத்தை முடிச்சிட்டீங்கன்னா நீங்க அடுத்து துஆ செய்யுங்க அல்லாஹ் குர்ஆன்ல. எனவே ஒரு இபாதத்தை, ஒரு சதக்கா கொடுக்கிறோம், ஒரு 10 ரூபா சதக்கா கொடுக்கிறோம், கொடுத்துட்டு சும்மா போக வேண்டாம். சதக்கா கொடுத்துட்ட உடனே துஆ செய்யுங்க. என்ன ஒரு இபாதத் அது, சதக்கா ஒரு இபாதத்து. ஜக்காத்து கொடுக்குறீங்க, துஆ செய்யுங்க. குர்ஆன் ஓதுறீங்க, ஓதி முடிச்ச உடனே துஆ செய்யுங்க. ஜிக்ர் செய்றீங்க, முடிச்ச உடனே துஆ செய்யுங்க. ரெண்டு ரக்காத் தொழுகுறீங்க, முடிச்ச உடனே துஆ செய்யுங்க. எந்த இபாதத்தும் ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும், தீனுடைய சபையில முடிவுல துஆ செய்யுங்க. இது எல்லாமே கபூல் ஆகிற, துஆ கபூல் ஆகிற நேரங்கள் இருக்குது. எனவே நம்முடைய வாழ்க்கையில எந்த நேரத்துல துஆ கபூல் ஆகுங்கிறது தெரியாது. எனவே அது போன்ற துஆ கபூல் ஆகிற நேரங்களை, துஆ கபூல் ஆகிற இடங்களை, பள்ளிவாசல் போன்ற இடங்கள் எல்லாம் துஆ கபூல் ஆகிற இடங்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுக்கான அதனுடைய வீரியத்தையும் அதற்கு இருக்கிற கண்ணியத்தையும் முக்கியத்துவத்தை குறித்தும் ஹதீஸ் ஷரீஃபில் ஏராளமான செய்திகளை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு காட்டி தந்திருக்கிறார். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானாக. அப்படிப்பட்ட நபிமார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கேட்ட அந்த துஆக்களை நம்முடைய வாழ்க்கையில் நினைவில் வைத்துக் கொண்டு அதை நாம் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. காலமெல்லாம் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் வாழ வைப்பானாக. என்றும் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله.